வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டணியின் பெரம்பலூர் மாவட்ட கிளை துவக்க விழா மாநில தலைவர் சீதாராம் தலைமையில் நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் செல்லையா, அமுல்ராஜ், செந்தில்குமார், ஜெயக்குமார், சுதாகர், குழந்தைசாமி, அருண்குமார் மற்றும் பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் கணேசன், மாசிதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்யக்கூடாது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும், சி பி எஸ் ரத்து செய்ய வேண்டும், சரண்டர், ஊக்க ஊதியம், ஈட்டிய விடுப்பு உள்ளிட்ட பண பயன்களை உடனே வழங்க வேண்டும். உயர்நிலைப் பள்ளியில் இருத்துக் கொள்ளப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நடுநிலைப் பள்ளியில் பணியில் சேர்ந்த தேதியை கணக்கில் கொண்டு பணி முன்னுரிமை வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் பிரதமர் திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. கிரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பில் தையல் பயிற்சி பெற்ற பெண் தொழில் முனைவோர்களுக்கு சான்று வழங்கப்பட்டது.
மூலவேலூர்லயே உங்களுக்கு ட்ரைனிங் நாங்க கொடுக்குறீங்க, நீங்க வந்து கத்துக்கிறீங்களா? உங்க இடத்துலயே நாங்க மிஷின் கொண்டு வந்து போட்டு உங்களுக்கு நாங்க ஆள் வச்சு ட்ரைனிங் சொல்லி தரீங்க, வந்து கத்துக்கிறீங்களா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க எந்த வேலைக்கு போகல, சுண்டைக்காய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல காட்டு வேலைக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தீங்க. எங்களுக்கு எந்த வேலையுமே தெரியாது, இந்த காட்டு வேலை மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏழாவது எட்டாவது இது வரைக்கும் எல்லாம் படிச்சுட்டு நாங்க வீட்டுல தான் இருந்தீங்க. அப்புறம் பாரஸ்டார் மூலியமா வந்து எங்களுக்கு தேவி மேடம் அறிமுகம் ஆனாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கே வெள்ளூர்ல நாற்பத்தஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது முடிச்சுட்டு பெண்ணாகரம் வர சொன்னாங்க. பெண்ணாகரமும் நாங்க பத்து நாள் வந்தீங்க. ஜாக்கெட்டு, சுடிதாரு, பேண்ட்டு, அப்புறமேட்டுக்கு பாட்டி பாவாடை எல்லாமே ட்ரைனிங் கொடுத்தாங்க. நாங்க நல்லா கத்துக்கிட்டோம்.
மதுரை காமராஜர் சாலையில் ஸ்ரீ வால்கோட்டை ஆஞ்சநேயர் கோபுர கோயில் உள்ளது. இக்கோயில் சௌராஷ்டிரா சபைக்கு பாத்தியப்பட்டது. புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமையொட்டி ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ கோதண்ட சுவாமி சன்னதி முன்பு ஸ்ரீனிவாச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். சுவாமிக்கு புளியோதரை, தயிர் சாதம், பொங்கல் மற்றும் உலர் திராட்சை, பல வகை பச்சினங்கள் மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு துளசி மாலை அணிவித்து திருப்பாவாடை எனும் அன்னப்பிரசாதத்தால் அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் முன்னிலையில் சீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. பின் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை வால்கோட்டை கோபுர கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
யாந்தி பராபவம் நகே யாந்தி பராபவம் ஓம் நம இதி அசேயம் பிராப்தும் சுகானி ச விஸ்வேஸ்வரமஜம் தேவம் ஜகதநாம சுரோத்தம பக்தானாம் அனுரக்தானாம் ராதா பவஜனார்தன ஸ்ரீ பகவான் சஞ்சய ஓம் நம இதி. வியாச உவாச வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வாச கேனோபாயேன லகுனா விஷ்ணு நாம சகஸ்ரகம் பட்டினே பட்டினே நம ஓம் நம இதி. சஞ்சய உவாச யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீவிஜயோ பூதிர்த்ரிவாணி நிர்மலா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாணி யுகே யுகே ஆர்த்தாவிசன்னாசிதிராச வீரா கோரேசு சம்யாதிசு வர்த்தமானா சங்கீர்த்தநாராயண சப்தமாத்திரம் விமுக்ததோகா சுகினோ பவந்து. காயேஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. யுதிஷ்டிர சம்வாதே ஸ்ரீ விஷ்ணு திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் சம்போதர சதம் லக்ஷ்மியா சோதுமிச்சாமி தத்பதः. ஈஸ்வர உவாச அபப்ரணாசனம் சர்வதாரித்ய சமனம் சிரவணாத் முக்திமுக்திதம் ராஜவஸ்ய கரம் திவ்யம் குப்யம் குப்ய.
வந்தே விஷ்ணும் பவபைரம் சர்வலோகைகநாதம். யாரும் நிக்க கூடாதுங்க. கும்பிட்டாச்சுன்னா அப்படியே இப்படி போயிருங்க, முன்னாடி போய் உட்கார்ந்துருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரசாதம் எல்லாத்துக்கும் விநியோகம் உண்டு. கொஞ்சம் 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 இன்னும் கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, வர்றவங்க அப்படியே பார்த்து இருக்காங்க.
பார்த்து அப்படியே கொஞ்சம் வந்துருங்க ப்ளீஸ். நடுவில் யாரும் நிற்கக்கூடாது.
கோவை மாவட்டம் நரசிம்ம நாயக்கன் பாளையம் அருகே உள்ள கதிர் நாயக்கன் பாளையத்தில் சிஆர்பிஎஃப் மத்திய பயிற்சி கல்லூரி உள்ளது. இங்கு நாடு முழுவதும் இருந்து தேர்வு செய்யப்படும் சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இங்கு நாற்பது பெண் எஸ்ஐக்கள் உட்பட ஐநூற்று அறுபத்தி ஏழு எஸ்ஐக்களுக்கான பயிற்சி நிறைவு விழா நடந்தது. நிகழ்ச்சியில் மத்திய பயிற்சி கல்லூரி முதல்வர் வெங்கடேஷ் பேசுகையில், நாடு முழுவதும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் உள்நாட்டு பாதுகாப்பில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர். நீங்கள் அனைவரும் உங்களுடைய பணியில் உண்மையாகவும் நேர்மையாகவும் பணியாற்ற வேண்டும் என்றார். நிகழ்ச்சியையொட்டி வீரர்கள் அணிவகுப்பு, உறுதிமொழி ஏற்றல் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. மதுரை வேலம்மாள் பொறியியல் கல்லூரியின் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. வேலம்மாள் கல்விக் குழும தலைவர் முத்துராமலிங்கம் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக கவர்னர் ரவி ஏழு துறைகளைச் சேர்ந்த இளங்கலை பட்டதாரி மாணவர்கள் நானூற்று ஐம்பத்து நான்கு பேருக்கு பட்டங்களை வழங்கினார். அவர் பேசுகையில், பட்டம் பெற்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தேசத்தின் பெருமை. நீங்கள் உங்கள் கனவை சிறியதாக வைக்க வேண்டாம், பெரிய அளவில் கனவு காணுங்கள். நமக்கு சிறந்த கனவுகளோடு உள்ள பிரதமர் இருக்கிறார். நாட்டை மேம்படுத்தும் சில திட்டங்களுடன் பிரதமர் செயல்பட்டு வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட சாமானியர்கள் மித்ரா கடன் மூலம் தொழில் முனைவோர்களாக உயர்ந்துள்ளனர். பல லட்சம் பட்டதாரிகள் மித்ரா கடன் மூலம் தொழிலதிபர்களாக முன்னேறி இருக்கின்றனர். உங்களின் பெரிய கனவுகளை நிறைவேற்றி வெற்றி பெறுவீர்கள் என வாழ்த்தினார்.